வெல்டிங் அடித்து கண் எரியுது, நைட்டில் தூக்கம் இல்லை, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்க ப்ரோன்னு ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கி எனக்குமே பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல் தான். ஒரு sheet metal work, GI sheet, காலிலேருந்து welding அடித்தேன். நைட்டு கண் எரிச்சல் தாங்க முடியல, உறுத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. இவ்வளோத்துக்கும் நான் வந்து ப்ரொடக்டிவ் கிளாஸ்லாம் யூஸ் பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலுமே இல்லை மண்ணள்ளி போட்ட மாதிரி உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே விட்டால் நாளைக்கு வேலைக்கு போக முடியாதுன்னு வர வழியில் மெடிக்கல் ஷாப்பில் வெல்டிங் அடித்து கண் எரியுதுங்க அப்படின்னு சொன்னதுக்கு சிப்லா அப்படிங்கிற சொட்டு மருந்தை வாங்கிக்கிட்டேங்க. வீட்டுக்கு வந்த உடனே சொட்டு மருந்தை கண்ணில் போடாமல் முதல்ல தண்ணியை வச்சு, அதாவது ஃப்ரெஷ்ஷாக கூலிங்கான வாட்டரை வச்சு கண்ணு உள்ளே படுற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ணுலையும் 2 ட்ராப் சொட்டு மருந்தை போட்டுட்டு மேலே நான் வெட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த வெள்ளரி பிஞ்சை வச்சு கட்டி விட்டுட்டேங்க. வெள்ளரி பிஞ்சு இல்லைன்னா உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணலாம். நிறைய நண்பர்கள் மாத்திரை யூஸ் பண்ணுறீங்க. அந்த மாதிரி மாத்திரை யூஸ் பண்ணாதீங்க, அது ஃபியூச்சரில் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும். இல்லாமல் இன்னொரு ஐடியாவும் இருக்குங்க. ஐஸ் கட்டியை ஒரு வெள்ளை துணியில் சுற்றி கண்ணு மேலே ஒத்தரம் கொடுக்கறது. அடுத்து நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா அதை இமை மேலே தடவி விடுறது. ஒரு சில நண்பர்கள் விக்ஸ் இருந்தால் அதை இமை மேலே தடவி விடுறீங்க. அதெல்லாமே நல்ல பெட்டர் ரிசல்ட் கொடுக்குதுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.